இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்ல சுவையான ரொம்ப ஆரோக்கியமான ஆடி மாத ஸ்பெஷல் அம்மனுக்கு பிரசாதமாக படைக்கிற தேங்காய் பால் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாய் புண்ணு வயிற்று புண்ணு சரி செய்ய தேங்காய் பால் பாயாசம் செய்வாங்க. இது ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்பவே எளிமையான பாயாசம். இது வந்து ஆடிப்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அருமையான சுவையான சத்தான தேங்காய் பால் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசியும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இது வறுத்து செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வறுத்துட்டு வேறு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு ஆறுட்டுன்னு நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதுக்கு நம்ம ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காயில் நல்லா பெரிய தேங்காய் ஒரு தேங்காயில் அடிமூடி மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. தேங்காயும் நம்ம பொடியை கட் பண்ணியாச்சு. அந்த அடியில் இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் தோலெலாம் எடுத்துட்டு சீவி கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து மூணு ஏலக்காய் சேர்த்து தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா மைய அரைச்சிக்கணும், திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி மைய அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா தித்திப்பாக வேணும்னா ஒரு கப்பு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா முக்கால் கப்பு எடுத்துக்கோங்க. உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஒரு கப்பு வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் கரையிறதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். வெல்லம் கரைஞ்சால் போதும். இது பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்ல. அதனால் வெல்லம் கரையிறதுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா வெல்லத்தை கரைச்சிக்கலாம். தேங்காயில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அது வந்து வாய் புண்ணு வயிற்று புண்ணையும் சரி பண்ணும். அதனால் நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செய்யுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு, நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு மூணு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் தேங்காயை அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வரட்டுன்னு நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அடி பிடிக்காமல் கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதில் சேர்த்துக்கிறேன்.
நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காகி வர்ற வரைக்கும் அந்த அரிசியும் பருப்பும் கொஞ்சம் வேகணும். அது வரைக்கும் நம்ம அப்பப்போ கலந்து விட்டுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருமே விரும்பி கண்டிப்பாக குடிப்பாங்க. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. நீங்கள் வீட்டிலேயே இதை செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா வெந்து திக்காகி வந்துடுச்சு. இப்போ நம்ம நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம வடிகட்டி சேர்த்திக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துக்கிட்டு இதுவும் நல்லா ஒரு கொதி வரணும். இப்போ ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். பால் அரை டம்ளர் சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பச்சை கற்பூரம் சும்மா ஒரு சிட்டிகை சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணுன்னா இதை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இது சேர்த்தா நல்லா கோயிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரி வாசனையாக இருக்கும். இப்போ முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாமே கட் பண்ணி நெய்யில் வறுத்து சேர்த்துருக்கேன். இப்போ நம்மளுடைய தேங்காய் பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம எந்த ஸ்டேஜில் நிறுத்துகிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து கெட்டி ஆகாது ஆறுனாலும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம கப்பில் சேர்த்திக்கலாம். தேங்காயில் நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. அதனால் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாமிக்கு பிரசாதமாகவும் இதை நம்ம வச்சுக்கலாம். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு ரொம்ப உகந்தது பிரசாதமாக வச்சா. அதனால் நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம பாதாமை பொடியை கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இது நம்ம சாப்பிடையில் வாயில் கடிப்படும், அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.